எப்படி நிக்குன்னு. ஹாய் ஒட்டகம், இந்த வாரம் இந்த வாரம் இந்த வாரம், இரு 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 இரு. என்ன வேணும்? சாப்பாடு வேணுமா? சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடுங்க. நான் உங்களுக்கு இது வரல, போகாதீங்க. அங்க ஒருத்தன் தள்ளி த விரட்டிக்கிட்டு இருக்கான் ஒட்டகம் மேய்க்கிறவன். ஹே! ச! ஹே! இது நம்ம கம்பெனிக்கு உள்ள வருது. இது கா- இது அங்கிட்டு ஃபுல்லா இப்ப அந்த மழை சீசன் மேயருக்கு வர அங்கிட்டு கூடி. Video video. எத்தனை ஒட்டகம் நிற்க மத்தியில? இது கொஞ்சோண்டு அங்கிட்டு பாதி ஓடிக்கிட்டு இருக்கு மேலே கூடி. டேங் டேங் டேங். இந்த ஒன்று இந்த நம்ம ஊர்ல செம்பரி ஆட்டு செம்பரி ஆட்டு கூட்டம் சொல்லுவோம். ஒரு செம்பரி ஆடு எங்கிட்டு போதோ அதை நோக்கி தான் அதெல்லாம் போகும். அது மாதிரி தான் அந்த ஒட்டகம். ஒரு ஒட்டகம் எங்கேயாவது த- ஓடிச்சுன்னா அந்த ஒரு ஒரு ஓட்டம் எங்கிட்டு ஓடுதோ அதை நோக்கியே ஓடும், அவ்வளவும். ஓகே, நம்ம வேலையை பார்ப்போம். இது நம்ம கம்பெனி.